1960ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையிலான சிந்து நீர் ஒப்பந்தம் ஆறு சிந்து நதிகளையும் பங்கிடுகிறது. கிழக்கு நதிகளான சட்லெஜ், பியாஸ், ரவி இந்தியாவின் கட்டுப்பாட்டிலும், மேற்கு நதிகளான சிந்து, ஜீலம், செனாப் பாகிஸ்தானின் மேலாண்மையிலும் உள்ளன. மேற்கு நதிகளின் நீரை மின் உற்பத்தி அல்லாத நோக்கங்களுக்காக பயன்படுத்த இந்தியாவிற்கு உரிமை இருப்பினும், கிஷன்கங்கா மற்றும் ரேட்லே நீர் மின் நிலையங்கள் போன்ற திட்டங்கள் சர்ச்சைகளைத் தூண்டியுள்ளன. இந்த கருத்து வேறுபாடுகள் ஒப்பந்தத்தின் சில தொழில்நுட்ப அம்சங்களில் உள்ள தெளிவின்மையால் சர்வதேச நடுவர் தீர்ப்பிற்கு வழிவகுக்கிறது. இந்தியா IWT விதிமுறைகளுக்கு இணங்கி உள்ளதாக வாதிடுகிறது. பாகிஸ்தான் நீர் ஓட்டம் குறைவது குறித்து கவலை தெரிவிக்கிறது. இரு நாடுகளுக்கிடையே பதற்றம் அதிகரித்துள்ளது, ஏனெனில் ஒப்பந்தத்தில் வலுவான மோதல் தீர்வு வழிமுறை இல்லை. வெளிப்படையான தொழில்நுட்ப மதிப்பீடுகளை செய்யவும், நடுநிலையான நிபுணர் குழுவை அமைப்பதும் இவ்விடயத்தின் எதிர்காலம் முக்கியமாகும். மேம்பட்ட ஒத்துழைப்பும், ஒப்பந்தத்தின் விதிகளை நன்மை பயக்கும் வகையில் விளக்குவது இந்த பிராந்தியத்தின் நீண்டகால நீர் பாதுகாப்பிற்கு முக்கியமாகும்.